பிடியதன் உருவுமை கொள மிகு கரியது வடிவொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலமுறை இறையே. வணக்கம். அரிதாகப் பாடப்பட்டுள்ள பெண்பால் பிள்ளைத்தமிழின் அழகிய பருவங்களுள் ஒன்றே பாவை விளையாடல் பருவமாகும். பாவைகளை வைத்து அவற்றை தமது குழந்தைகளாக பாவித்து அவற்றிற்கு பால் கொடுத்தும் நீராட்டியும் உணவூட்டியும் உறங்க வைத்தும் சிறுமியர் விளையாடுவது வழக்கம். இவை அனைத்தும் உளவியல் தொடர்பான நிகழ்வுகள். சிறுமியின் உடலும் உள்ளமும் வளர்ந்து வரும் பொழுது அன்பான குடும்பங்களில் தாய்மார் செய்வது போலவே சிறு குழந்தைகளை அவள் சீராட்டுவது போலவும் தனது விளையாட்டு பாவைகளை சிறு குழந்தையாக பாவித்து 7-8 வயது சிறுமி விளையாடுவாள். அவளுடைய அன்றாட வாழ்வின் இன்றியமையாத செயல்கள் இவை. வளர்ந்து ஆடிக்களித்து பருவமங்கையாகி களவும் மணமும் புரிந்து வாழப்போகும் பெண்மையின் உணர்வுகள் விழித்தெழுந்து உள்ளத்தில் வேரூன்றும் சிறு பருவம். தங்க மதலையரை ஈன்றெடுத்து அமுதூட்டி நன்மக்களாக வளர்க்கப் போவதன் முன்னோட்டம் இதுவல்லவா? இதனை குழமணம் மொழிதல் என்ற ஒரு செயலை மட்டுமே வைத்து ஒரு பருவமாக கூறியுள்ளது பிங்கல நிகண்டு. அதாவது தமது பாவைகளுக்கு மணம் பேசி முடித்து அதனையும் நிகழ்த்தி விருந்துண்டு மகிழ்வது எனும் பிள்ளை விளையாட்டே இதுவாகும். மேற்கூறிய அனைத்தும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடைய செய்திகளாதலால் இதனுள் அடங்கும் என நாம் கொள்ள வேண்டும். உலா எனும் சிற்றிலக்கிய இலக்கணப்படி 4-லிருந்து 8 வயது உள்ள சிறுமி பேதை எனப்படுவாள். அவளுக்கு உரியதே சிற்றில் விளையாட்டும் அதன் பல அங்கங்களும் என்பது தமிழ் தாத்தா உவேசா அவர்களின் கூற்று. பாவைகள் பல வகைப்படும். பாவை நோன்புக்கான பாவைகள் ஆற்று மணலினால் செய்யப்படும் என அறிகிறோம். ஆனால் இது பாவை விளையாட்டு. சிறுமியர் தம் கையால் எடுத்து சீராட்டி பாலூட்டி உறங்க வைக்க பாவைகள் உறுதியாக இருக்க வேண்டுமல்லவா? இவை சிவந்த சந்தன மரத்தினால் செய்யப்படும். மரப்பாச்சி என்று கூறுவார்கள். இவற்றிற்கு சிறுமியர் ஆடைகள் உடுத்தி தாம் வேண்டும் விதம் அழகு செய்து விளையாடுவர். இன்றும் இந்த பொம்மைகள் புழக்கத்தில் உள்ளன என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இவை இல்லாத போது பாவைகள் பழம் துணிகளாலும் தென்னோலையாலும் செய்யப்படுவதும் உண்டு. பாவை விளையாடல் என்பதனை ஒரு பருவமாகவே 3 பாடல்களுடன் நாம் காண்பது நல்லதுக்குடி கிருட்டிணையர் எழுதியுள்ள தில்லை சிவகாமியம்மை பிள்ளைத்தமிழ் ஒன்றில் மட்டுமே ஆகும். ஆயினும் பாவை விளையாடலின் தொடர்பான கூற்றுக்களை மற்றுமுள்ள பல பிள்ளைத்தமிழ் நூல்களில் பல பருவங்களில் குறிப்பிட காண்கிறோம். எடுத்துக்காட்டாக சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழின் சிற்றில் பருவத்தில் தமது சிற்றிலை அழிக்க முற்படும் சிறுவனான குமரப்பெருமானிடம் அந்த சிற்றிலை இழைத்த சிறுமியர் வேண்டுவதாக அமைந்ததொரு அழகான பாடல். நாங்கள் உலை பெய்து சமைத்த உணவு, அதனை வைத்த பெரும் சிப்பிகள், அதாவது நந்தின் கடம், அடுப்பு என எரியும் மாதுளை மலர்கள் ஆகியன நீ உதைத்தால் அழிந்துபடுமே. நாங்கள் திருமணம் என்று கூறி கொண்டு வந்த சிறு விருந்தும் வீணாகிப் போகாதோ என்கிறார்கள். ஆண்பால் பிள்ளைத்தமிழின் சிற்றில் பருவத்தில் நாம் கண்டதொரு காட்சியின்படி முந்தைய தொகுதியின் 8ஆம் பகுதியை காணவும். இவர்கள் உலையேற்றி சமைப்பது ஒரு பாவனை விளையாட்டே. பாவை திருமண விருந்திற்கு அவரவர்கள் வீடுகளிலிருந்து தாய்மார்களிடமிருந்து உண்மையான சுவையான தின்பண்டங்களை முறை வைத்து கொண்டு சிறுமியர் பெற்றுக்கொண்டு வருவார்கள். பகிர்ந்து உண்ணுவார்கள் என்று அறிகிறோம். எம் தலைமுறையைச் சேர்ந்த பெண்மணிகள் தம் பிள்ளை பருவத்தில் இந்த விளையாட்டை விளையாடியிருப்பதனால் இதனை பற்றி நன்கு அறிந்திருப்பார்கள். நகைத்தண் தரள திரளரிசி நறுந்தேனுலையோ கவிழாதோ நந்தின் கடமும் உடையாதோ நளிமாதுளைத்தீ அவியாதோ அடியேம் வதுவையெனச் சொல்லி சொல்லி கொணர்ந்த சிறாவிருந்தும் வருந்திச் சோராதோ. மகர நெடுங்குழைக்காதர் பிள்ளைத்தமிழின் சிற்றில் பருவத்து இனிய பாடலொன்று பாவை விளையாட்டின் மற்றும் ஒரு சுவையான காட்சியை கண்முன் விரிக்கின்றது. தமது சிற்றிலை அழிக்க ஓடோடி வரும் சிறுவனான தென்பேரை நாதனிடம் சிறுமியர் கைகூப்பி வேண்டுகின்றனர். அன்பாக அணைத்து முலைப்பாலூட்டி புனலில் நீராட்டி அருமையாக கண்களுக்கு மையிட்டு அலங்கரித்து ஆரங்களையும் அணிவித்து பட்டாடை உடுத்தி வைத்துள்ள என் குழந்தைக்கு, பாவைக்கு உனது திருப்பெயரையே சூட்டுவேன் ஐயா, தயவு செய்து எமது அழகான சிற்றிலை அழிக்க வேண்டாம் என வேண்டுகின்றனர். அன்போடணைத்து முலை கொடுத்து இன்னமுது ஊற்றரிருக்கும் புனலாட்டி அருங்கட்கடைக்கு அஞ்சனம் எழுதி ஆரம் திருத்தி பட்டுடுத்தி உன் பேரிடுவேன் என் குழவிக்கு. வீட்டு பெரியவர்கள் பெயரையோ தெய்வங்களின் பெயரையோ சிறு குழந்தைகளுக்கு இடும் வழக்கத்தை இச்சிறுமிகள் கண்டு உணர்ந்து கொண்டுள்ளனர் என்பதனை இதனால் அறியலாம். பெண் குழந்தைகளின் விளையாட்டை ஊன்றி நோக்கிய புலவர் பெருமக்களால் தான் இவ்வாறு சுவைபட பாட இயலும். இனி பாவை விளையாடல் எனும் பருவத்தில் உள்ள பாடல்களை கண்டு களிப்போமா? தில்லை சிவகாமி அம்மை பிள்ளைத்தமிழினை இயற்றியவர் ஒரு சக்தி உபாசகர். அன்னை பராசக்தியின் அருளிலேயே ஆழ்ந்தவரான அவருக்கு அன்னை சிறுமியாய் விளையாடும் விளையாட்டுக்கள் அனைத்துமே அகக்கண்ணில் அவளுடைய திருவிளையாடல்களாக தெரிகின்றன.
தெய்வங்களின் பாவைகள், மானிட வடிவங்கள், விலங்குகள், கடலில் வாழும் உயிர்கள் இவற்றின் பாவைகள், பறவைகளின் பாவைகள், தரையில் ஊர்ந்து செல்லும் புழு பூச்சிகளின் பாவைகள், மரம், செடி, கொடி எனும் அனைத்து பாவைகள் என ஓரறிவு உயிர் முதல் ஐந்தறிவு ஆறறிவு படைத்த உயிர்கள் வரை அனைத்துமே பராசக்தி தன் விளையாட்டிற்காக உருவாக்கி வைத்துள்ள பாவைகளாம். இந்த பாவைகளை எல்லாம் 84 லட்சம் வகைகளில் எண்ணற்ற வடிவங்களில் இவளே செய்கிறாளாம். வல்ல தெய்வ பாவை மானிட பாவையொடு வாழ்விலங்கின் பாவையும் மறிதிரை புனலிடை வழங்கிடும் பாவையும் மருவு பறவை பாவையும் ஒல்லையில் நெளிந்து தாம் ஊர்ந்திடும் பாவையும் உறும் தாவர பாவையும் ஒரு பொறி பாவை முதல் ஐம்பொறி பாவையும் உற்றிடும் பாவையெல்லாம் எல்லவே சாக்கிரம் கனவோடு சுழுத்தியுடன் எழும் பூதாச்சார வடிவாய் 84 இலக்கத்தான கொள்கையினில் எண்ணிறந்திடும் கோலமும் பல்லுயிர் பாவை விளையாடுனர் பூவையே பாவை விளையாடி அருளே பரமசிவகாம சுந்தரி அம்மை எரிய பொற்பாவை விளையாடி அருளே என்பன பாடல் வரிகள். இப்பாடலில் உட்கருத்தாக பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன் பற்றிய சிந்தனைகள் பொதிந்துள்ளதனை காணலாம். ஓரறிவு படைத்த உயிர்களான புல், மரம் ஆகிய தாவரப் பாவைகள், ஈரறிவு உயிர்களான சிப்பி, கிளிஞ்சல் ஆகிய கடல்வாழ் உயிரினங்கள், மூவறிவு படைத்த உயிர்களான ஊர்ந்து செல்லும் எறும்புகள் முதலியனவும், நான்கறிவு கொண்டவையான நெளிந்து ஊர்ந்து செல்லும் சிலவகை புழு பூச்சி இனங்களும், ஐந்தறிவு கொண்ட உயிர்களான பறவை இனங்களும் பஞ்சபூதங்களால் ஆன உடல்களில் ஒன்றன் பின் ஒன்றாக படைக்கப்பட்டிருப்பதனை பாடல் வரிசை கிரமமாக விளக்குகிறது. மானிடர் ஆறறிவு படைத்த உயிர்களாக கருதப்படுவர். இவற்றை அன்னையின் விளையாட்டாக கொள்வது அடியார்களின் நோக்கு. இயற்கை நிகழ்வு என நாம் பல காலங்களாக பயின்று வரும் பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன் என்னும் அறிவியல் சிந்தனை அவ்வியற்கையையும் இயக்கும் இறை தத்துவமாக அடியார்கள் சிந்தையில் பதிந்துள்ளது என்பது நாம் கண்டு சிந்திக்கத்தக்கதாகும். மூன்றாம் பாடலில் புலவரின் கவிதை திறனையும் அது பொதிந்து தரும் பல இனிய செய்திகளையும் கண்டு களிக்கலாம். பாவை என்னும் சொல்லை இந்த பாடலில் திரும்ப திரும்ப 9 முறை பயன்படுத்தி வெவ்வேறு கருத்துக்களை கூறுகிறார். உலகிற்கு தலைவியாக விளங்கும் அம்மையான இவள் பாம்புகளால் ஆன அணிகளையும் செம்பொன் நவமணிகளால் இழைத்த மாலைகளையும் அணிந்து விளங்கும் பாவை.
உலகுகள் அனைத்தையும் ஒரு சேர ஆள வந்த பாவை. கிடைக்கவே அரிதான குடிலை எனப்படும் பிரணவ மந்திரம் உலகத்தோருக்கு கிடைக்கும்படி அருள் செய்ய வந்த பாவை. உலக அதிசயம் என்று கூறப்படும் கொல்லிப்பாவையும் இவளே. கொல்லிப்பாவை என்பது அதிசயமானதொரு செய்தி. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையில் உறையும் இந்த கொல்லிப்பாவை ஒரு பெரு நிலையான தெய்வமாவள். கொல்லிமலை குடவரையில் விளங்கும் இந்த பாவை பற்றி கொங்குமண்டல சதகம் எனும் நூலில் சுவையானதொரு விளக்கத்தை காணலாம். வணங்கி போற்றத்தக்கதொரு தெய்வப்பாவை. பல உயிர்களுக்கும் வீடு பேற்றை முத்தியை அளிக்கக்கூடிய தாயாகிய சித்திரப்பாவை. விந்து, மோகினி, மான் என கூறப்படும் சுத்தமாயை, அசுத்தமாயை, பிரகிருதி எனப்படும் மாயைகள் ஊழிக்காலத்தில் தன்னுள் அடங்கிவிடும் ஆதாரமான பாவை இவள். மெய்ப்பொருளான தெய்வத்தை பரவி வழிபடுபவர்களும் பாடுவோரும் அடைகின்ற சித்தி, முத்தி ஆகியவற்றின் வடிவான பொற்பாவை. சிவகாம சுந்தரி அம்மையே, நீ பல வகையான பொற்பாவைகளை வைத்து விளையாடி அருளுவாயாக என்று வேண்டும் அருமையான பாடல் இதுவாகும். நாடரும் சருப்பூண் அணி செம்பொன் மாலையுடன் நவமணி அணிந்த பாவை நவபெரும் புவனங்கள் முழுவதும் தன்வசம் நடத்தவே வந்த பாவை. கூடரும் குடிலையும் கூட வந்திடும் பாவை குவலயத்து அதிசயம் எனா கொல்லியம் பாவையோ கும்பிடும் பசும் பாவை. குலவு பல்லுயிர்கட்கெல்லாம் வீடருள் நற்றாய் எனும் சித்திர பாவையும் விந்து மோகினி மானுமே. மேவும் தம் வடிவமெனவே விளங்கிடும் பாவை. மெய்ப்பொருளினை பரவுவோர் பாட வந்தவர் சித்தி முத்தி வடிவான பொற்பாவை விளையாடி அருளே. பரமசிவகாம சுந்தரி அம்மை இனிய பொற்பாவை விளையாடி அருளே. சித்தி முத்தி வடிவான பொற்பாவை விளையாடி அருளே. பரமசிவகாம சுந்தரி அம்மை இனிய பொற்பாவை விளையாடி அருளே.
என்பது பாடல். இவ்வாறு பொய்தல் விளையாட்டின் பல கூறுகளும் பிள்ளைத்தமிழ் பருவங்களாகப் படைக்கப்பட்டது தமிழின் தனிச்சிறப்பன்றோ? சிந்தித்து மகிழலாமே. இந்த பிள்ளைத்தமிழ் நூல்கள் அனைத்துமே மதுரை திட்டம் எனப்படும் ப்ராஜெக்ட் மதுரை இணையதளத்தில் படிக்க கிடைக்கும். கண்டு படித்து பயனடையுங்கள். இதனை வழங்கியது Meenakshi Balganesh. மஞ்சுநாத் வேலு இந்த அழகான காட்சிகளை பாடலுக்கேற்ப வடிவமைத்துள்ளார். கண்டு களியுங்கள். திருச்சிற்றம்பலம். Namaskaram. The next stage in the girl child's development is a stage where she plays with dolls, imitating the various activities her mother does at home with her babies. These games play an important part in the girl's mental development as a woman because she pretends to bathe her dolls, feed them, sings songs to the doll baby and puts the baby to sleep. Once the babies are considered to be old, they also arrange the wedding between their dolls like their parents do and celebrate it with a small feast also. Even today we see this being played by little girls with their various dolls. Nallathukudi Krishnaiyar, who penned the Tillai Sivakamiyammai Pillaitamizh, has composed 3 songs about this stage that the goddess plays as a little girl. She creates all the gods and animals starting from grass, plants, trees, microbes, worms, small animals and bigger animals, and sets them up in their 84 million bodies, which are their houses. Here, the poet has embedded the concept of scientific evolution as the universe has evolved. He compares it to her eternal play. In the next poem, he compares her to several forms of pavais, which mean a deity, a doll, a beautiful statue, etc. Please listen and be blessed. You will find the complete scripts of all these Pillaitamil texts mentioned in this series in the internet at the Project Madurai website. This was brought to you by Meenakshi Balganesh. The video and the visuals are arranged aptly by Manjunath. Thanks for viewing.